ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, க்ளூ ட்ராப்ஸ் ஒட்டி நம்ம இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ், வால் ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டுவோம். நம்ம வந்து பலூன்லாம் ஒட்டுவோம். ப பர்த்டே பார்ட்டிஸ்க்கு நம்ம குழந்தைங்க எல்லாம் பர்த்டே கொண்டாடும் போது நம்ம அதுக்கு அழகான டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நம்ம பலூன்லாம் இந்த மாதிரி க்ளூ ட்ராப் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து அதை ஒட்டுவோம். அது வந்து அப்படியே செவத்துலேயே இருந்துச்சுன்னா அதை எடுக்கவும் முடியாது. அப்படியே அந்த உங்களுக்கு அந்த பெயிண்ட்டுமே உறிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக அதை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க இது. ஹேர் ட்ரையர் போட்டு நல்லா ஹை ஸ்பீடில் ஒரு முப்பது செகண்ட்லேருந்து நாற்பது செகண்ட் மட்டும் கரெக்டாக அந்த க்ளூ ட்ராப் இருக்கிற இடத்துல மட்டும் பார்த்து அடிங்க. அதுக்கப்புறமா அதை அடித்து முடிச்சோடனே அது கொஞ்சம் உங்களுக்கு மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல நம்ம ஒரு சின்னதாக ஒரு கத்திரிக்கோலோட அந்த முனப்பகுதி இருக்குல்ல, அதை வச்சு சும்மா அப்படி நீக்குனீங்கனாலே அப்படியே அதை எடுத்துகிட்டு வந்துடுதுங்க. ரொம்ப சிம்பிளாக வந்துடுது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய நம்மளோட டிப்ஸும் போட்டுட்ருக்கோம் நம்ம சேனலில். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே.